மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா - தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Cuddalore மாவட்டம் சோழத்தரம் அருகே உள்ள அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் சங்கீதா. இவருக்கு 45 வயதாகிறது. இவரது கணவர் அன்பழகன் கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இதனால் கலங்கி போன சங்கீதா தனது 3 பிள்ளைகளுடன் அதே பகுதியில் உள்ள வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். சங்கீதாவின் உடன் பிறந்த தங்கை சரிதா, இவரும் மேகலைவன் என்பவரை திருமணம் செய்து கொண்டு அதே பகுதியில் வசித்து வந்துள்ளார். இதனிடையே தனிமையில் இருந்த சங்கீதாவுக்கும் தங்கை சரிதாவின் கணவர் மேகலைவனுக்கும் திருமணத்தை மீறிய உறவு இருந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்த இந்த உறவு நாளடைவில் சரிதாவுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியும் கோபமும் அடைந்த சரிதா தனது கணவரையும் அக்கா சங்கீதாவையும் பல முறை எச்சரித்துள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத இவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த சரிதா சங்கீதா வீட்டுக்கு சென்று தனது கணவரின் காலை அடித்து உடைத்ததாக கூறப்படுகிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தங்கையின் கணவர் மேகலைவனை சங்கீதா அடிக்கடி சந்தித்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்து வந்துள்ளார். நாளுக்கு நாள் இவர்களுக்குள்ளான நெருக்கம் அதிகரித்து வந்ததால் சில மாதங்களுக்கு முன்பு மேகலைவனும் சங்கீதாவும் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதை அறிந்து கொலைவெறிக்கு ஆளான சரிதா தனது வாழ்க்கையை அழித்த சங்கீதாவுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என முடிவெடுத்துள்ளார். அதன்படி கடந்த 5ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் சரிதா தனது 17 மற்றும் 18 வயதுடைய 2 மகன்களை அழைத்துக் கொண்டு சங்கீதா வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதனால் பயந்து போன சங்கீதா வீட்டை பூட்டிக் கொண்டு உள்ளேயே இருந்துள்ளார். அப்போது சரிதாவும் அவரது மகன்களும் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று சங்கீதாவை சரமாரியாக தாக்கியுள்ளனர். ஆனால் வெறி அடங்காமல் அருகில் கிடந்த புடவையால் சங்கீதாவின் கழுத்தை இறுக்கி அவரை எச்சரித்துவிட்டு சென்றுள்ளனர். இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் அங்கு சென்று பார்த்தபோது சங்கீதா மூச்சு பேச்சில்லாமல் கிடந்துள்ளார். அவரை உடனடியாக மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சங்கீதா ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதையடுத்து தகவல் அறிந்த சோழத்தரம் போலீசார் சங்கீதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சரிதா மற்றும் அவரது 2 மகன்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். கணவருடன் ஏற்பட்ட பழக்கத்தை கைவிட மறுத்த அக்காவை தங்கையே கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.